ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா தயக்கம் அப்படிங்கிற ஒரு எதிரியை நம்ம அழிச்சாதான் அது முடியும். ஓகேங்களா? அப்படியே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு வருஷமும் ஒரு 100 விஷயமாவது தயக்கத்தினாலேயே நம்ம செய்யாமே விட்டுருப்போம். ஓகேங்களா? நம்ம தயங்கி தயங்கி அதை தொடங்காமையே அதை முயற்சி கூட பண்ணி பார்க்காமையே நம்ம விட்டுருப்போம். ஒருவேளை அதை முயற்சி பண்ணி நம்ம தொடர்ந்து அது என்ன தான் நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தா கூட அது மூலிமா ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும், ஒரு சக்ஸஸ் கிடைச்சிருக்கும். நம்ம ஏதோ ஒன்று நினச்சிருப்போம், இல்லை வேறு ஏதோ ஒன்று நடந்திருக்கும். ஓகேங்களா? இல்லை நம்ம நினச்ச மாதிரியே கூட நடந்திருக்கலாம், அடைஞ்சிருக்கலாம். இதெல்லாம் நம்ம தயக்கத்தினாலேயே தள்ளி தள்ளி போட்டு வந்திருப்போம். கடைசி வரைக்கும் அதை செய்யாமே விட்டுருப்போம். ஓகேங்களா? அப்போ தயங்குறதுனால பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் செய்ய முடியாமையே போகுது. ஓகேங்களா? நம்ம ஒரு விஷயம் உள்ளுணர்வு சொல்லுது, இதை செஞ்சு பார்க்கலான்னு தோணுது அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணி பார்க்கலாம். மிகப்பெரிய லெவலில் வாழ்க்கையே மாறலாம். ஓகேங்களா? உள்ளுணர்வு மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லியிருப்பாங்க, நம்ம திறமையை பார்த்து உனக்கு இது வரும் அப்படின்னு நம்ம வீட்டிலே கூட சொல்லியிருப்பாங்க. நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறோம், இல்லை நம்ம ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்துட்டு இது உனக்கு செட் ஆகும், இதை ட்ரை பண்ணி பாருன்னு நம்மளை சுற்றி உள்ளவங்க ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம். இல்லை நம்ம கூட யோசிச்சிருக்கலாம், சரி நம்ம ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமா அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இல்லை நம்மளே தயக்கத்தில் அதை செய்யாமல் விட்டுருக்கலாம், யோசிச்சு கூட பார்த்துருக்காமையே கூட விட்டுருக்கலாம். ஓகேங்களா? இப்படி பல விஷயங்கள் நம்ம தயங்கி தயங்கியே எதையுமே முயற்சி பண்ணாமல் தொடங்காமல் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வருஷக்கணக்காக அப்படியே கடந்து கடந்து வந்திருப்போம். ஓகேங்களா? அவங்களுக்கு திறமையெல்லாம் கூட இருக்கும். ஓகேங்களா? அறிவெல்லாம் கூட இருக்கும், பல அனுபவங்கள்லாம் கூட இருக்கும். ஆனால் அதை முயற்சி பண்ணி நம்ம செஞ்சு பார்க்கலான்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் அதை தயக்கத்தினாலேயே அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்க அந்த முயற்சி எடுக்காமே அப்படியே விட்டுடுவாங்க. ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்கள் ஒரு சிலர் பார்த்துருப்போம். அவங்க அன்றைக்கி தான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, நான் இதை செய்யலான்னு இருக்கிறேன் அப்படின்னு முதல் முறையாக சொல்லியிருப்பாங்க. மறுநாளே பார்த்தா அதை தொடங்கியிருப்பாங்க. அடுத்த ஒரு வாரம் ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் லெவலில் அதை பண்ணிக்கிட்டும் இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயம், ஒரு தொழிலோ, ஒரு பிஸ்னஸோ, இல்லை ஏதோ ஒரு பொருள் வாங்குறதோ, இல்லை ஏதோ ஒரு முயற்சி பண்ணி ஏதோ ஒன்று அச்சீவ்மெண்ட் பண்ணுறதோ, இப்படி ஏதாவது ஒன்று நம்ம தெரிஞ்ச பல பேர் பார்த்துருப்போம். எடுத்த முடிவை அன்றைக்கே முயற்சி பண்ணி அன்றைக்கே அதை தொடங்கி அதை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் போயிட்டுருக்கோம். சில பேர் ட்ரையும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் பல பேரோட வாழ்க்கையில் இந்த நினைக்கிற விஷயத்தை செய்கிறதுக்கு தயக்கத்தினாலேயே செய்யாமே விட்டுறாங்க. ஓகேங்களா? இன்னும் சொல்ல போனால் பல பேருக்கு அதை பற்றின தெளிவான ஒரு ஐடியா கூட இருக்கும், தெளிவான ஒரு அறிவு இருக்கும், தெளிவான ஒரு திறமை கூட இருக்கும். ஆனால் அவங்க முயற்சி பண்ணுறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. ஒரு பயம் இருக்கும், எங்கே நம்ம தொடங்கி அது ஃபெயிலியர் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு அதை தயக்கத்தினாலேயே விட்டுருவாங்க. அது எது ஒன்றாலும் இருக்கலாம். ஒரு படிப்பு சம்மந்தமாக இருக்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஏதாவது தொழில் தொடங்குறதா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு லீடர்ஷிப் பில்ட் பண்ணுறதுல ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு யோசிக்கிறதா கூட இருக்கலாம். இப்படி எது ஒன்றாலும் இருக்கலாம். ஓகேங்களா? இந்த உலகத்துக்கு நம்மளை அடையாளம் காட்டுறதுக்கு, நம்மக்கிட்ட உள்ள ஒரு திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இவ்வளோ தயக்கம். ஓகேங்களா? ஆனால் நம்மக்கிட்ட இருக்குது, நமக்கு திறமை இருக்குன்னு நமக்கே தெரியும். ஆனால் அதை வெளிப்படுத்துறதுக்கோ அதை முயற்சி பண்ணுறதுக்கோ தயக்கம் அதிகமாக இருக்கும். அந்த தயக்கம் வருஷக்கணக்காக போய்கிட்டு இருக்கும். இதுதான் பிரச்சனையே. வாழ்க்கையில் பல பேரோட முன்னேற்றம் தடையாக இருக்கிறதுக்கே இந்த தயக்கம் தான். ஓகேங்களா? எதுக்கு தயங்கணும்? இங்கே என்ன இருக்குது இந்த உலகத்தில் நம்ம இழக்கிறதுக்கு? ஓகேங்களா? கண்டிப்பாக முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே. வெற்றியோ தோல்வியோ, வெற்றி வந்தால் பெற்றுக்கொள், தோல்வி வந்தால் கற்றுக்கொள், அவ்வளோதான், சிம்பிள். ஓகேங்களா? நமக்கு நம்ம யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டி ஆகணும். ஓகேங்களா? நமக்குள்ளே திறமை இருக்குது, இல்லை திறமை இல்லைனாலும் வளர்த்துக்கக்கூடிய அறிவு இருக்குது. ஓகேங்களா? நம்ம இந்த உலகத்துக்கு நம்மளை அடையாளப்படுத்துறதுக்கு பல விஷயங்கள் இந்த உலகத்தில் வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. ஓகேங்களா? நம்ம எது ஒன்றாலும் நம்மளால் முடிஞ்சது செய்யக்கூடிய அளவுக்கு இங்கே வாய்ப்புகள் நிறைஞ்சு கிடக்குது. நம்ம முயற்சி எடுத்தால் மட்டும் போதும். தயக்கம் இல்லாமல் நம்ம முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம போகக்கூடிய பாதை வெற்றி பாதை மட்டுமே இருக்கும். அதனால் தயக்கத்தை தீயில் எடுங்க, முயற்சியை கையில் எடுங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான். நீங்கள் தயங்கி ஒதுங்கி நின்னீங்க அப்படின்னா தகுதி இல்லாதவங்க கூட மிகப்பெரிய லெவலில் உங்களை தாண்டி முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. கடைசியாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் நிற்கிற இடத்துலேருந்து ஒரு 4 ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வச்சு பாருங்கள். ஒரு 6 அடினாலும் நகர்ந்து போயிருப்பீங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்டெப்புமே உங்கள் முன்னேற்றம் நினச்சிக்கிட்டு தயக்கம் இல்லாமல் எடுத்து வைங்க. நிச்சயமாக உங்கள் முன்னேற்றம் மிகப்பெரிய லெவலில் இருக்கும். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே இயக்க சக்தியில் தான் இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. இந்த கோள்கள்லேருந்து, கேலக்சிலேருந்து, சூரியன்லேருந்து ஒட்டுமொத்த பிரபஞ்சமே இயக்க சக்தியில் தான் இயங்கிக்கிட்டு இருக்குது. நம்ம இயங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வெற்றி இந்த பிரபஞ்சமே நமக்கு பரிசாக தரும். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சத்தோட வெற்றியை நம்ம பரிசாக வாங்கணும் அப்படின்னா நம்ம இயக்க நிலையில், தயக்கமில்லாத இயக்க நிலையில், 100% நம்பிக்கையான இயக்க நிலையில் நம்ம முன்னேறி கொண்டே இருக்கணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.